வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள் நீதிமன்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய லோக் அதாலத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மக்கள் நீதிமன்றம், இந்த லோக் அதாலத் அப்படிங்கிறது எதுக்காக அமைக்கிறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஒரு அடிப்படையான தகவல் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம இந்தியாவில் வந்து நிறைய வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கும், தீர்வு காணாமல் இருக்கும். ஒரு 10 வருஷம் 15 வருஷமாக இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண வழக்காக கூட இருக்கலாம். சும்மா அந்த வாக்கிய வரப்பு பிரச்சனைன்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரியான சின்ன சின்ன கேஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல வருடங்களாக வந்து தீர்வு காணாமல் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய வழக்குகளை தீர்வு காண்பதற்காக வந்து இந்த லோக் அதாலத் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் நீதிமன்றத்தின் மூலமாக அதை தீர்வு காண்பதற்காக அமைக்கப்பட்டது தான். நமக்கு குரூப் 4ல் நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அதாவது அரசியலமைப்பு சாராத பகுதியிலிருந்து நமக்கு கொஸ்டின்ஸ் ரொம்ப கம்மியாக தான் கேட்குறாங்க. இருந்தாலும் நம்ம படிச்சுக்கணும். நம்ம கதை வழியை படிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். சரி, ஓகே. இப்போ இந்த லோக் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா மக்கள், அதாலத் அப்படிங்கிறது நீதிமன்றத்தை குறிக்குது. அதனால தான் லோக் அதாலத் அப்படிங்கிறது மக்கள் நீதிமன்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முத முதல்ல இந்தியாவில் எங்கே நடைபெற்றது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ இது வந்து 1982 மார்ச் மாதம் 14ஆம் தேதி வந்து லோக் அதாலத் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் நீதிமன்றம் வந்து குஜராத்தில் ஜுனாகத் அப்படிங்கிற பகுதியில் அந்த இடத்துல வந்து நடைபெற்றது. ஸோ அந்த ஜுனாகத் அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடியே படிச்சிருப்போம். ஸோ இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது அடைந்த பிறகு இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து 565 சமஸ்தானங்கள் இருந்துச்சு, அதை வந்து இணைத்தார். அதில் 3 சமஸ்தானங்கள் வந்து இணையாமல் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம படிச்சிருப்போம். அதில் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஹைதராபாத், அடுத்தது வந்து ஜுனாகத் அப்படிங்கிறத பற்றிலாம். ஸோ அந்த பகுதி அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், அவ்வளோதான். ஸோ அப்போ 1982 மார்ச் 14ஆம் தேதி குஜராத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஜுனாகத் அப்படிங்கிற பகுதியில் முதல் முதல்ல இந்த மக்கள் நீதிமன்றம்னு சொல்லக்கூடிய லோக் அதாலத் அப்படிங்கிறது நடைபெறுது. இது எப்படி பண்ணுவாங்க இந்த நீதிமன்றம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சமாதான நிலை மற்றும் சமரசம் மூலம் வந்து மக்களோட பிரச்சனைகளை தீர்க்க இந்திய அரசால் உருவாக்கப்பட்ட ஒரு நீதிமன்றம். இது சம்மந்தப்பட்ட நபர்களை கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, சமரசம் பேசி சமாதானம் பேச்சு மூலமாக இதை வந்து தீர்வு காணப்படக்கூடிய ஒரு அமைப்பு. வழக்குகளை வந்து விரைவாகவும் அதிக செலவில்லாமல் மக்களோட பணம், நேரம், சக்தி, இன்னும் சொல்ல போனால் ஏழை மக்களுக்கு வந்து நீதி வந்து கிடைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டது தான் இந்த அமைப்பு. இந்த அமைப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து 3 நபர்கள் இருப்பாங்க. அப்போ மக்கள் நீதிமன்றம் லோக் அதாலத்தில் மொத்தம் எத்தனை நபர்கள் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பில் 3 பேர் இருப்பாங்க. ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி ஒருத்தர் இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு வழக்கறிஞர் இருப்பாங்க. அடுத்தது ஒரு சமூக பணியாளர் இருப்பாங்க. இப்படி ஒரு 3 நபர்களை கொண்ட ஒரு அமைப்பாக தான் வந்து மக்கள் நீதிமன்றம் இருக்குது. சரி, ஓகே. இதோட சிறப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது உரிமையல் நீதிமன்றத்திற்கு இணையான அதிகாரத்தை பெற்றிருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நீதிமன்றம் வந்து உரிமையல் நீதிமன்றத்திற்கு இணையான அதிகாரத்தை பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம சொன்ன மாதிரி தான் நீண்ட காலமாக தேங்கி இருக்கும் குற்ற வழக்குகளை தவிர, மற்ற அனைத்து வழக்குகளையும் இது வந்து விசாரணை செய்யும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த நீதிமன்றத்தின் மூலம் தீர்வு காணப்பட்ட வழக்குகளை மேல்முறையீட்டினை செய்ய முடியாது, அனுமதி கிடையாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. அப்போ லோக் அதாலத் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் நீதிமன்றத்தின் மூலமாக சமரச பேச்சுவார்த்தை பண்ணி ஒரு வழக்கு தீர்வு காணதுக்கு அப்புறம் மேல்முறையீடு அப்படிங்கிறது வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களோட முன்னணியில் மக்கள் பேசக்கூடிய மொழியில் பிரச்சனைகளை வந்து விசாரித்து அதற்கான தீர்வு காண்பது இதோட சிறப்பு. இதோட தனித்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கறிஞர்கள் இல்லாமல் வழக்குகள் முன்வைக்கப்பட்டு அதற்கு தீர்வு காண்பது அப்படிங்கிறது இதோட தனித்துவம். சரி, ஓகே. இது அமைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோக் அதாலத் செயல்பட அவ்வப்பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மாநில சட்டப்பணிகள் ஆணையக்குழு ஏற்பாடு செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது ஏற்பாடு செய்கிறது யார் அப்படின்னா, மாநில சட்டப்பணிகள் ஆணையக்குழு இது ஏற்பாடு செய்யும். ஆனால் நிரந்தரமாக அனைத்து மாவட்டங்களிலும் செயல்படும் லோக் அதாலத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த அமைப்பு வந்து இதுவரை ஏற்படுத்தப்படவில்லை அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணிக்கணும். அப்போ நாடு முழுவதும் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே நிரந்தர லோக் அதாலத் அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு சில இடங்கள் தான் அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அமைக்கப்படலை அப்படிங்கிறது இங்கே சொல்லப்படுறாங்க. சரி, ஓகே. அடுத்தது தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிரந்தர லோக் அதாலத், அதாவது மக்கள் நீதிமன்றம் அப்படிங்கிறது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிரந்தரமாக இருக்குது. மக்கள் நீதிமன்றம் என்ற எண்ணத்தினை முன்மொழிந்தவர் யார் அப்படின்னா இந்திய உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி பகவதி. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோக் அதாலத் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் நீதிமன்றம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை முன்மொழிந்தவர் இவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி இந்தியாவில் முதல் லோக் அதாலத் நடந்த மாநிலம் அப்படிங்கிறது சத்தீஸ்கர். ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸாக இருக்கும், அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிரந்தர லோக் அதாலத் அப்படிங்கிறது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த மக்கள் நீதிமன்றம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து யார் முன்மொழிஞ்சான்னா இந்திய உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி பகவதி. அதே மாதிரி இந்தியாவின் முதல் லோக் அதாலத் வந்து லோக் அதாலத் நடத்தப்பட்ட மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர் மாநிலம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2013 நவம்பர் மாதம் 23ஆம் தேதி இந்தியாவில் வழக்குகளை விரைவாக தீர்க்க ஒரு பெரிய அளவு, அதாவது மெகா லோக் அதாலத் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடு முழுவதும் அனைத்து நீதிமன்றங்களையும் நடத்தப்பட்டது. இந்தியா ஃபுல்லாக பண்ணாங்க. எப்போ? 2013. அந்த ஒரு நாளில் மட்டும் இந்தியாவில் 35 லட்சம் வழக்குகள் வந்து தீர்த்து வைக்கப்பட்டிருக்கு. அப்போ பாருங்கள் எவ்வளோ வழக்குகள் பெண்டிங்கில் இருக்குது. அந்த வழக்குகள்லாம் தீர்வு செய்கிறதுக்கு தான் இந்த அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. சரி, ஓகே. இல்லை தமிழ்நாடு சம்மந்தமாக நமக்கு என்ன பாயிண்ட்ஸ் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் 1986ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் முதல் முறையாக சென்னையில் லோக் அதாலத் அப்படிங்கிறது நடைபெற்றது. அது ரொம்ப முக்கியமானது. அப்போ 1986. அதே மாதிரி 2012 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் லோக் அதாலத், அதாவது மக்கள் நீதிமன்றம் தமிழக அரசு வந்து 2012ஆம் ஆண்டு ஒப்புதல் வழங்கியிருக்கு. அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒப்புதல் வழங்கியிருக்கு. ஸோ இதுதான் நமக்கு வந்து மக்கள் நீதிமன்றம் லோக் அதாலத்தை பற்றி நம்ம தேவையான தகவல்கள். ஸோ இது ஒரு டைம் வந்து நமக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் தான் வரும், 5லேருந்து 6 நிமிஷம் தான் வரும். ஒரு டைம் வந்து காதில் கேட்டுக்கிட்டு ரிவிஷன் பண்ணிக்கிட்டால் போதுமானது. ஸோ இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோ நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.